தங்கத்துல தாலி பண்ணி தங்கத்துக்கு போட்டேனே, தங்கியவள் வாழவும் இல்ல தட்டு கெட்டு போனேனே. சங்கு நிற தாமரைய செங்கரையான் தீண்டிடுமோ, மஞ்ச முக மல்லிகைய மண்கரைய மாத்திருமோ, கற்பூர கட்டி ஒண்ணு காத்துல போனதடி, செந்தூர வாழ ஒண்ணு சேத்துல சாஞ்சதடி. சோல பசுங்கிளியே சொந்தமுள்ள பூங்கொடியே, ஈச்ச இளங்குருத்தே என் தாய் சோலையம்மா.
சூப்பர், வேற லெவல்ல பாடுனீங்க.
Thank you madam.
எப்பவுமே நம்ம ஒரு பாட்டு கேட்கும்போது ஒரு அந்த பாட்டு எது கேட்கும்போது சில டைம் அந்த நம்மளுக்கு ஒரு அமைதி கொடுக்கும், ஒரு பீஸ் கொடுக்கும். பட் அதே ஒரு சோகத்துல இருக்கும்போது சோக பாடல் கேட்டால் அது இன்னும் அந்த எமோஷன்ஸை வந்து எமோட் பண்ணிடும் தானே. ஆனா நீங்க என்ன சொல்றீங்க, நான் சந்தோஷமா இருக்க நேரத்துல நான் சோக பாட்டு தான் கேட்பேன் அப்படின்றீங்க. ரொம்ப வித்தியாசமா இல்லையா இது?
வித்தியாசமாக இல்லை மேடம், ஏன்னா அது நமக்குள்ளே அது பழகிடுச்சு. ஏன்னா எந்த நேரத்துலையும் நம்ம சோக பாடல் கேட்போம். ஒரு சந்தோஷமான நேரத்தில் கூட இப்போ என்ன சொல்லுவேன் என்னுள்ளம் தாங்கலை, மெத்த வாங்குனேன் தூக்கத்தை வாங்கலை, ஏதோ என் பாட்டுக்கு நான் பாட்டு பாடி சொல்லாத சோகத்தை சொன்னேனடி. சோகராகம் சோகம் தானே யாரது போறது, குயில் பாடலாம் தன்முகம் காட்டுமா. அந்த மாதிரி சுகராகம் நமக்கு ரொம்ப சோகமாக இருந்தாலும் அது சுகமாக இருக்கிறதுனால அந்த பாடல்களை விரும்பி கேட்பேன்.
எப்போல இருந்து இது ஆரம்பிச்சது? Because கண்டிப்பா ஏதோ ஒரு டேர்னிங் பாயிண்ட் இருந்திருக்கும். இதனால தான் ரொம்ப ஹிட் ஆச்சு, இதனால தான் எனக்குள்ள ரொம்ப இந்த சோக பாடல்கள் வந்து நான் நெருக்கமான இந்த விஷயத்துல
அப்படின்னு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா என்னை படிக்க வச்சதெல்லாம் எங்கள் அண்ணா தான் படிக்க வச்சார். அப்போது அந்த படிக்காதவன் படம் பார்க்கும்போதெல்லாம் அந்த எனக்கு ஒரு ஃபீலிங் வருங்க. அப்போது வந்து அது சிவாஜி கணேசனே எங்கள் அண்ணனா நான் பாவிச்சு, அவர் வந்து செல்லும் வழி எங்கெங்கும் பள்ளம் வரலாம், உள்ளம் எதிர்பாராமல் வெள்ளம் வரலாம், நேர்மை அது மாறாமல் தர்மம் அதை மீறாமல் நாளும் நடை போடுங்கள் ஞானம் பெறலாம், சத்தியத்தை நீங்கள் காத்திருந்தால் சத்தியம் உங்களை காத்திருக்கும், தாய் தந்த அன்பிற்கும் நான் தந்த பண்பிற்கும் பூமாலை காத்திருக்கும். இந்த பாட்டு எப்போ கேட்கும் பொழுதும் எங்கள் அண்ணங்களுடைய நினைவு தான் வரும், எனக்கு வரும்.
அவர் வந்து இந்த மாதிரி சோக பாடல்கள் ரொம்ப விரும்பி கேட்கிறாரு. நீங்க எப்படி?
சேம் அதிகமாக அவர் என்ன பாடுறாரோ அதை நம்ம கேட்டு கேட்டு பழகிருச்சு இல்லைங்களா? அதனால சேம் அவருக்கு என்ன பிடிக்குமோ அதெல்லாம் எங்களுக்கும் பிடிக்கிற மாதிரி ஆயிடுச்சு. இதுதான் பிடிக்கும் அதுதான் பிடிக்கும்னு இல்லை, நமக்கே தெரியாமல் நம்ம அதுக்கு ரிலேட் ஆயிடுறோம்.
ரொம்ப அழகா பாடுறீங்க நிஜமாலே. Because நீங்க சொல்லும் போது அந்த அந்த ரஸ்டினஸ் அது வருது, அது ரொம்ப அழகா இருக்கு உங்க குரல்ல.
Thank you madam.
இளையராஜா பத்தி பேசுங்க பாருங்க. Because மோஸ்டா நீங்க அவர் பாட்டு நிறைய பாடுறீங்க.
நீ சொல்லும் போது I can see the smile. அதை பத்தி சொல்லுங்க.
என்னை மொட்டை அடிச்சுட்டா நான் இளையராஜா மாதிரியே இருக்கிறேன்னு அடிக்கடி சொல்லுவாங்க என்னுடைய நண்பர்கள்.
அப்படிங்களா?
ஏன்னா அந்த வெள்ளை முடி அதெல்லாம் காரணத்தை சொல்லுவாங்க. அது இல்லாமல் எனக்கு இளையராஜா இல்லாமல் யாரோட வாழ்க்கையுமே தொடங்காது, யாரோட வாழவும் முடியாது. ஏன்னா அவரோட பாடல்களில் தான் நம்ம வாழ்ந்துக்கிட்டே இருக்கோம், வாழவும் போகிறோம். வாலிபங்கள் ஓடும் வயதாக கூடும், ஆனாலும் அன்பு மாறாதது. மாலையிடும் சொந்தம் முடி போட்ட பந்தம் பிரிவென்னும் சொல்லே அறியாதது. அழகான மனைவி அன்பான துணைவி அமைந்தாலே பேரின்பமே. மடி மீது துயில சரசங்கள் பயில மோகங்கள் ஆரம்பமே. நல்ல மனையாளி நேசம் ஒரு கோடி, நெஞ்சமெனும் வீணை பாடுமே தோடி, சந்தோஷ சாம்ராஜ்யமே. இந்த பாடல் எனக்கு ரொம்ப பிடிச்சதுனால இளையராஜாவினுடைய தீவிர ரசிகன் ஆயிட்டேன். ஏன்னா இந்த பாடல் வந்து நான் ஒரு 4வது 5ஆம் வகுப்பு படிக்கும் போதே இந்த பாட்டு கேட்டிருக்கேன். அப்பத்துலேருந்தே இந்த பாடல் பிடிக்கும். ஏதாவது ஒரு அது என்ன எந்த மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்துச்சுன்னு தெரியல, ஆனால் ஏதோ அந்த பாட்டு என்னை ஒரு தன்மைக்கு கொண்டு வர வச்சுதுங்க.
எந்த இளையராஜாவோட சோக பாடல்கள் வந்து ரொம்ப எப்படி சொல்றது, என் மனசு கிழிச்சு உள்ள போகுது அந்த மாதிரி? எந்த மாதிரி?
ஓ பெத்த மனசு சுத்தத்திலும் சுத்தமடா, இந்த பிள்ளை மனசு பித்தத்திலும் பித்தமடா. தெய்வம் அது தாய்க்கும் கீழதான், எந்தன் தாயவலு சாமிக்கும் மேலதான். தெய்வம் அது தாய்க்கும் கீழதான், எந்தன் தாயவலு சாமிக்கும் மேலதான். இந்த பாடலை ஓ இந்த அகாரம் எடுக்கும்போதே நம்ம அதோட போய் ட்ராக்ல ட்ரெயின் போகிற மாதிரி ஆகிடுங்க. அது
நீங்க ரொம்ப அழகா பாடுறீங்க. கர்நாடிக் மியூசிக் இல்லைன்னா பாடு வந்து முறையா கத்துக்கிறீங்களா?
ஒரு 3 ஆண்டு தமிழ் இசை கல்லூரியில் படிச்சிருக்கேன் மேடம்.
அப்படிங்களா?
ஆனால் சின்ன வயசுலேருந்தே பாடி பாடி பழகிடுச்சுங்க.
ஓ நைஸ். உங்களை பத்தி பேசலாம். ஸோ உங்க சொந்த ஊர், சின்ன வயசுல இருந்து நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
என்னுடைய சொந்த ஊர் ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணம் தாலுக்காவில் இருக்கக்கூடிய வளர்புரம் கிராமம். சின்ன வயசுலேருந்தே நான் ஒரு நெசவு குடும்பத்தை சேர்ந்த ஒரு நபர். அது ஏன் இந்த பாடல்கள் ரொம்ப பிடிக்கும்னு நீங்கள் கேட்டீங்க. அந்த பாடல்கள் பிடிக்கும்போது என்னென்னா, எங்கள் தொழிலோடு சேர்ந்து அந்த நெசவு தொழில் செய்யும் போதே அந்த பாட்டு போயிட்டே இருக்கும். அதோட கேட்டு கேட்டு பழகிடுச்சு சின்ன வயசுலேருந்து. அந்த ஓசை வந்து எங்களுக்கு அது ஒரு தாயினுடைய ஓசை மாதிரி இருக்கும், தாயினுடைய தாலாட்டு மாதிரி இருக்கும். அப்போது நிறைய பாட்டு ஒரு அந்த வேலை வந்து பார்த்திங்கன்னா தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருப்போம். ஒவ்வொரு பாட்டும் நிறைய பாட்டு போயிட்டே இருக்கும். அப்போ அதில் தத்துவ பாடல்கள் வரும், சோக பாடல்கள், காதல் பாடல்கள், இந்த மாதிரி பலவிதமான பாடல்கள் வரும். அதை கேட்டு கேட்டு எனக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு ஆர்வம் அதை பாடும்போது அப்படியே ரிப்பீட் பண்ணி வந்துடுச்சுங்க.
ஸோ இப்போ எங்கள் ஐயா பற்றி தான் கேட்கணும், எப்படி நீங்கள் மீட் பண்ணீங்க அவரை? ஸோ இது என்ன, இது காதல் திருமணமா இல்லை அரேஞ்ச் மேரேஜா?
இல்லை இல்லை, அரேஞ்ச் மேரேஜ் தாங்க.
Arrange marriage. Okay.
ஆமாங்க.
நீங்கள் எந்த ஊர்? நீங்கள் எந்த சொந்த ஊர்?
நாங்கள் வந்து திருத்தணி பக்கத்தில் வந்து ஆந்திரா
ஓகே. ஓ
நகரின்ற பிளேஸு. அரேஞ்ச்டாக தான் வந்தது அலைன்ஸு.
ம்.
அதுக்கப்புறம் பார்த்தாரு, பார்த்த உடனே பிடிச்சிருச்சு. அதுக்கப்புறம் வீட்டில் பேசி மேரேஜ் ஃபிக்ஸ் ஆயிடுச்சு.
நிறைய சோக பாடல்கள்லாம் கேட்கறது எப்பயும் தோணியிருக்கா, என்னது இவருக்கு ஏதோ முன்னாள் காதல் ஏதாச்சும் இருக்குமோ அப்படின்னு?
ஏன்னா இப்போ அவர் சொன்னார், இல்லை அப்படி இல்லை, அவர் சொன்னார் இல்லைங்களா, சேம் நாங்களும் வந்து நெசவு ஃபேமிலி தான். அதனால சின்ன வயசுலேருந்து எல்லாருமே வந்து அந்த தொழில் வீட்டில் வந்து செய்யாதவங்க, அப்பா அம்மா அந்த தொழில் தான் செய்வாங்க. நாங்கள் ஸ்கூல் படிக்கும் போது எப்பவும் வீட்டில் வந்து ரேடியோ எஃப்எம் போயிட்டே இருக்கும். எஃப்எம்ல மோஸ்ட்லி வந்து எல்லா சாங்ஸும் மிக்சட் ஆகிட்டு தானே வரும். சாங்ஸ் போயிட்டே இருக்கிறதுனால அதை கேட்டு கேட்டு நம்மளுக்கு ஆட்டோமேட்டிக்காக நம்மளுக்கு அது பழகிருச்சு. அது வந்து மிஷின் சவுண்டு, மிஷின்ஸ் ஒரு பக்கம் இருக்கும், சவுண்டு ரேடியோ ஒரு சைடு இருக்கும். அதனால அதனோட களைப்பு தெரியாம பாடுறதுக்காக அந்த பாட்டெல்லாம் கேட்டுட்டே வேலை செய்யறதோட களைப்பு தெரியாம இருக்கிறதுக்காக அது ஆட்டோமேட்டிக்காக எங்களுக்கு ஒரு பக்கம் படிப்போம், பாட்டு போயிட்டு இருக்கோம், ஒரு பக்கம் மிஷின்ஸ்ல வேலை செஞ்சுட்டு இருப்பாங்க எல்லாமே. அதனால அந்த பாட்டு சின்ன வயசுல இருந்தே எங்களுக்கு வந்து அது வந்து ஒரு பெரிய விஷயமா தெரியல. அவர் சோக பாடல்கள் கேட்டாலும் எங்களுக்கு அது சின்ன வயசுல இருந்தே கேட்டு பழகிட்டதுனால அது ஒரு பெரிய விஷயமா தெரியல, ஏன் இவர் சோக பாடலையே பாடுறாரு அப்படின்ட்டு.
எனக்கு அந்த டைமுக்கு கூட்டிட்டு போறீங்களா? அந்த நேரத்துல என்ன மாதிரி பாடல்கள் வந்து உங்களுக்கு வந்து ரொம்ப பர்சனலாவே வந்து ஒரு பெரிய ஒரு கம்பேனியனா, ஒரு துணையா இருந்திருக்கு?
அப்போது இந்த உன்னால் முடியும் தம்பி படத்துலேருந்து புஞ்சை உண்டு நஞ்சை உண்டு பொங்கி வரும் கங்கை உண்டு பஞ்சம் மட்டும் இன்னும் இங்கு மாறவில்லை, இந்த பாரதத்தில் சொத்து சண்டை தீரவில்லை, வீதிக்கொரு கட்சி உண்டு ஜாதிக்கொரு சங்கம் உண்டு நீதி சொல்ல மட்டும் இங்கே நாதி இல்லை, சன நிம்மதியா வாழ ஒரு நாளும் இல்லை, இது நாடா இல்ல வெறும் காடா, இதை கேட்க யாரும் இல்லை தோழா, இது நாடா இல்ல வெறும் காடா, இதை கேட்க யாரும் இல்லை தோழா. இந்த பாட்டு கேட்கும்போது அந்த ரிதம்லேயே வர்ற மாதிரி இருக்கும். அந்த எங்களுடைய தறியினுடைய ஓசைக்கும் தானா அது மாதிரி அந்த மாதிரியான பாடல்களே கேட்டு பழகிருக்கேன்.
லைக் ஆரம்பத்துல இருந்து இப்போ வரைக்கும் நீங்க நிறைய பாடல்கள் பாடினீங்க. எல்லா பாட்டுலயும் வந்து நான் ரசிக்கிறோம், நீங்க ரசிக்கிறோம் இல்லையோ, நம்மளை தாண்டி இன்னொருத்தவங்க பயங்கரமா இந்த பாட்டை ரசிச்சு ரசிச்சு அவங்க கூட சேர்ந்து பாடினாங்க. அவங்கள பத்தி சொல்லுங்க.
ரொம்ப நான் இந்த அளவுக்கு சமுதாயத்தில் ஓரளவுக்கு நல்ல நிலைமையில் இருக்கேன் அப்படின்னா என்னுடைய குடும்பம் ஒரு காரணம், என்னுடைய தாய், என்னுடைய அண்ணன்கள், அண்ணிகள், குழந்தைங்க, அதோட என்னுடைய மனைவியும் என்னுடைய பங்களிப்பு ரொம்ப முக்கியம். ஏன்னா அவங்க என்னை சந்தோஷமாக பார்த்துக்கிறதுனால தான் என்னால் வேலை நல்லபடியாக செய்ய முடியுது. அதே போல் சினிமா துறையில் சாதிக்கணும், ஒரு பாடகராக வரணும். படத்தில் கவுண்டமணி வருவாருங்களே, இளையராஜா மாதிரி அந்த பேக்ரவுண்டில் நம்மளே ஒரு இளையராஜா மாதிரி ஒரு நினப்பு. பட் இந்த வாழ்க்கையை நினச்சா, கொஞ்சம் சினிமா வாழ்க்கையை நினச்சா சாதிச்சா நம்ம பெரிய அளவில் போயிடலாம். சாதிக்கலைன்னா நமக்கு கொஞ்சம் குடும்பம், ஏன்னா நம்மளை நம்பி படிக்க வச்சாங்க, அவங்களெல்லாம் பார்த்துக்கணும்னா நம்ம ஏதாவது ஒரு அடிப்படை பொருளாதாரத்துக்கு ஏதாவது ஒரு வேலைக்கு போயே ஆகணும். அந்த மாதிரி போகும்போது நம்மளுடைய எண்ணங்களையும் ஆசைகளையும் கொஞ்சம் தள்ளி வைக்கிற மாதிரியோ அதுக்காக முழுசாக படாத மாதிரியோ இருக்குது. நம்ம முழுமையாக அந்த சினிமா துறைக்கு தான் போகணும்னு நான் நினச்சிருந்தா நல்லா போய் சிறப்பாக வந்திருக்கலான்ற ஒரு எண்ணம். ஆனால் அதுக்கான சூழல் நேரமும் அமையாமல் போயிடுச்சு.
நிறைய பாடல்கள் பாடினீங்க, நிறைய சோக பாடல் பாடினீங்க. கடைசி உங்க மனைவிக்காக ஒரு பாட்டு பாடி முடிச்சிடலாம் நம்ம இன்னைக்கு.
உன் கழுத்தில் மாலையிட உன்னிரண்டு தோள தொட என்ன தவம் செய்தேனோ ஏமானே.
உன்னிரண்டு தோள
மனைவிக்குன்னு சொல்லும்போது இப்படி ஆயிடுச்சு. அன்று காதல் பண்ணியது உந்தன் கண்ணம் கிள்ளியது, அடியப்போதும் நிறம் மாறாமல் என் நெஞ்சில் நிற்கிறது. ஜாதி மல்லி பூவே தங்க வெண்ணிலாவே ஆசை தீரவே பேசலாம் தனனா நனனா நீனம்மா அதிகாலையிலும் அந்தி மாலையிலும் உந்தன் ஞாபகமே அம்மம்மா முதல் பார்வையிலே சொன்ன வார்த்தையெல்லாம் ஒரு காவியமே.
சூப்பர்.